இந்துவாய் வாழ்வோம். காப்போம் இந்துஸ்தானமிதை. இந்து பண்பினை காத்து அந்நிய மோகம் வெறுத்து இந்துவாய் வாழ்வோம். காப்போம் இந்துஸ்தானமிதை. ஜாதிகள் பேசி தாழ்ந்தது போதும். இந்து என்றே அறிமுகம் உணர்ந்தால் உயரும் நம் இனம். இந்துவாய் வாழ்வோம். காப்போம் இந்து, காப்போம் இந்துஸ்தானமிதை. அனைவருக்கும் வணக்கம். இந்துவாய் வாழ்வோம். காப்போம் இந்துவோம். காப்போம். சிறுநரிவோலம் கேட்டே சிங்கம் உயர்ந்தது என்றே உரக்க முழங்கிடுவோம். இந்துவாய் வாழ்வோம். லைன்ல நில்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைன்ல நில்லுங்க, அப்படியே ஓரமா எல்லாரும் கயிறு.
ரெங்க ரெங்க நாராயணஜியர் திருவடியை நம்ம எல்லோருமே இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டமாகவே நடக்கக்கூடியது. எதுக்காகனா நம்ம நாட்டு ஜனங்களை நம்ம காப்பாற்றணும். That is பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நம்ம நாட்டு ஜனங்களை, இந்துக்களை காப்பாற்றணும். இப்போ பங்களாதேஷ்ல நம்ம காப்பாற்றணும்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம இந்துக்கள் மாத்திரமல்ல, நம்ம இந்தியர்கள் எத்தனை பேருக்கு அத்தனை பேரையும் காப்பாற்றக்கூடிய ஒரே நோக்கத்தில் பாரத தேசத்தை மொத்தமும் நம்ம இது ஒரு போராட்டம். ஆனால் இது ஒரு சின்ன ஒரு சந்தேகமாக நமக்கு என்ன இருக்குன்னா, இது பாருங்க, இப்போ நமக்கு இந்துக்கள் மாத்திரம் இல்லை, நம்மளோட நாட்டில் இருக்கிற அத்தனை பேர் காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எது பண்ணாலுமே நம்ம அரசாங்கத்திலேருந்து பர்மிஷனே தர மாட்டேங்கிறாங்க. இதை தேச துரோகத்துக்கோ இந்த தேச விரோதத்துக்கோ நம்ம பர்மிஷன் கேட்கல. இப்போ போய் சமீபத்தில் கூட நம்ம இந்து முன்னணி இந்த வேறு வேறு இந்து இதில் கூட இதை கேட்டாங்க, கொஞ்சம் நம்ம பாரத நாட்டை காப்பாற்ற, நம்ம தர்மத்தை காப்பாற்ற கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு. இப்போ ஒரு நினைச்சாங்க, மைனாரிட்டிஸ் காப்பாற்றக்கூடிய ஒரு இது நினைச்சாங்க, பாரத தேசத்து மைனாரிட்டிஸ் நினைச்சிட்டாங்க. இல்லை, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்து மைனாரிட்டிஸை காப்பாற்றக்கூடிய இது ஒரு போராட்டம். இந்த ஒரு போராட்டம் நிச்சயமா வெற்றிகரமோ எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நம்மளுடைய அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தடை செய்யறதுன்னா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தப்பு. பாரத தேசத்துல மொத்தமே எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து நம்ம இந்து நாடு நம்மளுடைய இதை கலாச்சாரத்தை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்ம கலாச்சாரத்தை நம்ம அவங்க அழிக்கிறதுக்கு பார்த்துக்க கூடாது, அவங்களுக்கு காப்பாற்றணும். ஏன்னா இன்னைக்கு பங்களாதேஷில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா இந்துக்களுக்கு நம்ம இதை பார்த்துட்டே இருக்கோம். நம்ம எல்லாருமே இப்போ இன்னைக்கு மீடியாலே பார்க்குறீங்க, நீங்கள் மீடியால கொடுத்துட்டு இருக்கீங்க, எப்படி இந்துக்களுக்கு எப்படி ஒரு கலாட்டா இந்த மாதிரி இந்துக்களை வாழ முடியாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கக்கூடிய முயற்சி, இந்த முயற்சியை இதாகணும்னு சொல்லி இது பண்ணிக்கணும். அடியேன் ராமானுஜதாசன் சக்குட்டும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய பாரத் மாதா கி ஜெய்.
இந்துக்களுக்காக பரிதவிக்கக்கூடிய, அழக்கூடிய, இந்துக்களை காப்பாற்றக்கூடிய RSS அதை சார்ந்த இயக்கங்களுடைய மாநில பொறுப்பாளர் சாமிஜி வந்திருக்கிறாங்க. உண்மையிலே இந்துக்கள் ஹிந்து தர்மத்தை பாதுகாப்பதற்காக இந்துக்களை காப்பாற்றுங்கள் என்று அழுவதற்கு கூட இங்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்கவில்லை என்றால் நாம் இந்துக்கள் எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்ற ஒரு பயம் நமக்கெல்லாம் வந்திருக்கிறது. இங்க சாதாரணமாக வந்திருக்க மக்கள் எல்லாருமே வங்கத்துடைய இந்துக்கள் கடைகள் சூறையாடப்படுகிறது, ஹிந்து பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். வங்கத்தில் ஏற்பட்ட புரட்சி அது இந்துக்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. அரசாங்கத்திற்கு எதிராக திரும்ப வேண்டும், அரசு அமைச்சர்களுக்கு எதிராக திரும்ப வேண்டும். ஆனால் துரதிருஷ்டம், யார் அடித்தால் கூட அழுகிறதுக்கு நாதி இல்லாத இந்துக்களை மாத்திரமே அடிக்க வேண்டும் என்பது வங்கத்துடைய அந்த தீவிரவாத இயக்கங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே 1971 நாம் எப்படி பங்களாதேஷை காப்பாற்றி கொடுத்தோமோ அதே மாதிரி மத்திய அரசு தலையிட்டு அந்த வங்காளதேசத்தில் உள்ள இந்துக்களை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆகவே இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி இல்லை, தொடர்ந்து இந்துக்கள் எங்க தாக்கப்பட்டால் கூட விவேகானந்தர் சொன்ன உணர்வு, ஒரு இந்துக்கள் தாக்கப்பட்டால் ஓராயிரம் இந்துக்கள் ஒன்று திரள வேண்டும் என்ற சிந்தனை தாங்கி பொதுமக்களாக தன்னெழுச்சியாக வந்திருக்கிறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழக அரசாங்கம் ஏதோ மறுப்பு சொல்லியிருக்கிறதாக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. முறையாக அனுமதி கேட்டிருக்கிறோம். வங்கதேசத்தில் இந்துக்களை காப்பாற்றுங்கள் ஐயா, காப்பாற்றுங்கள், அங்க பெண்களை காப்பாற்றுங்கள், குழந்தைகளை காப்பாற்றுங்கள், நிறுவனங்களை காப்பாற்றுங்கள் அப்படி கேட்பதற்காக கூக்குரல் இடுவதற்காக வந்திருக்க இந்த கூட்டத்தை பார்த்து அவர்கள் ஏன் பதற்றப்படுறாங்கன்னு தெரியல. அவங்களுடைய நோக்கம், அரசாங்கத்துடைய நோக்கம் என்ன? தமிழகத்தை கூட பங்களாதேசம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களா? இங்க கூட இந்துக்கள் அழுக வேண்டும், சாக வேண்டும் என்று நினைக்கிறார்களா? இதையெல்லாம் மையமாக வைத்து மத்திய அரசு இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், பங்களாதேஷ் இந்துக்களை பாதுகாக்க வேண்டும், இங்கு உள்ள இந்துக்களுக்கும் சுதந்திர உணர்வை, சுதந்திர உணர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக யோகி
என்னுடைய தங்கச்சிக்கு, என்னுடைய அம்மாவுக்கு நடந்திருக்கிறதாக எண்ணி போற வேலை சாதாரண இந்துக்கள் கூட இந்துக்களுடைய உணர்ச்சி பிறக்கல வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வழிநடத்துவார்கள்.
கண்டிக்கிறோம், வங்கதேச அரசை கண்டிக்கிறோம், வங்கதேச அரசை கண்டிக்கிறோம், வங்கதேச மதவெறி கும்பலை கண்டிக்கிறோம், வங்கதேச மதவெறி கும்பலை கண்டிக்கிறோம், வங்கதேச பயங்கரவாதிகளை கண்டிக்கிறோம், வங்கதேச பயங்கரவாதிகளை கண்டிக்கிறோம். வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, இந்துக்களை வாழ விடு, இந்துக்களை வாழ விடு. பறிக்காதே, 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 இந்து சொத்துக்களை பறிக்காதே, இந்து சொத்துக்களை.